மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் பெயரால் வாழ்த்துக்கள். தேவதாய் ஆரம்பத்திலிருந்து முதல் நூற்றாண்டிலிருந்து கொடுத்த காட்சிகளை பற்றிய விவரங்கள் நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு கிபி நானூறாவது ஆண்டில் மாதா கொடுத்த அருமையான ஒரு காட்சியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த காட்சிக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். சாரி, பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். அதே போல நாமும் தேவதாயை வாழ்த்துவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தின் மூலம் மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, மாதாவுடைய காட்சிகளை ஒவ்வொன்றாக பார்த்துட்டு வரோன்றோம். நான் இந்த ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் சொல்லுவேன், இதுக்கு முந்தைய காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துட்டு எல்லாருக்கும் தெரிவிக்கணும், இதை ஷேர் செய்யணும். அப்படிப்பட்ட வகையில் மாதா காட்சிகள் அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின காட்சிகள் எல்லாம் அதோட விவரங்கள்லாம் அதில் இருக்குது. நீங்கள் அதை பாருங்கள், ஒவ்வொன்றா பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. இன்றைய காட்சி கிபி நானூறாவது ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் என்ற அந்த நகரத்தில் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி பெற்றோர் இரண்டு பேர், இரண்டு பேருக்குமே கண்ணு தெரியாது, பார்வை இல்லாதவங்க அவங்க. மாதா எப்படியெல்லாம் உதவுறாங்க பாருங்க. கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு மாதா உதவுகின்ற தாய்ன்றது இந்த காட்சி மூலம் தெரியுது. அவங்க கேட்கல, வேண்டலை, எதுவுமே பண்ணல. ஆனால் மாதா அதை பார்த்தார்கள், மாதா அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இதே மாதிரி தான் கானா ஊரில் நடந்த அந்த திருமணத்தில் ஆண்டவர் போகிறதுக்கு முன்னாலே மாதா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆண்டவர் வரார் அந்த கல்யாணத்துக்கு. இப்போ முன்னால் போய் அந்த திருமணத்தினுடைய தேவையெல்லாம் பார்க்குறாங்க, எது குறைவாக இருக்குன்னு. குறைவாக இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. ரசம் தீந்து போச்சு, இக்கட்டான சூழ்நிலை. அதை போய் மகன்கிட்ட சொல்கிறாங்க. மகன் ஃபஸ்ட்டு முடியாதுன்றார், ஆனால் செஞ்சிடறார். மாதாவுடைய வார்த்தைகளை அவரால் மறுக்க முடியாது. எந்த ஒரு நல்ல தாயுடைய பிள்ளையும் அதுதான் செய்யும். நல்ல தாய், அதற்கு பிறந்த நல்ல மகன் ஆண்டவர். உடனே மாதா சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிங்க, சரின்ட்டு பண்ணிட்டார் அந்த புதுமையை. அந்த புதுமையை தேவை அறிஞ்சு மாதா செஞ்சாங்க, உதவுனாங்க. அதே போலதான் இந்த காட்சியிலையும் ரெண்டு பேர் பார்வை இல்லாமல் ஒரு இடத்துக்கு, ஒரு கான்வென்ட்டுக்கு போகிறதுக்கு உடனே முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை மாதா பார்க்குறாங்க. உடனே வானத்திலேருந்து மோட்சத்திலேருந்து இறங்கி வந்து அந்த இரண்டு பேரையும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் அவங்க போய் சேர வேண்டிய இடம், அந்த இடத்து ஹொடஜியம் அப்படின்ற ஒரு இடம், கான்ஸ்டான்டினோபிளில் ஹொடஜியம் அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துல இருந்த மடாலயத்துக்கு மாதாவே கையை பிடிச்சி கூப்பிட்டு போய் விட்டுறாங்க.
எவ்வளோ அருமையான தாய் பாருங்க. அந்த ரெண்டு பார்வையற்றவங்களுக்கு புண்ணியவான்கள் அவங்களாம். எப்படி அந்த பார்வை இல்லைன்றது கூட அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக போச்சு. இப்போ ஈஸ்டர் விஜில், ஈஸ்டர் நைட்டு பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுவாங்க. அந்த பெரிய ஒரு பாட்டு, இரவு விழிக்க விழிப்பு திருவிழிப்பு பாட்டுன்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஆதாமின் பாவமே பேறு பெற்ற பாவமேன்னு பாடுவார் ஃபாதர். அந்த மாதிரி ஆதாம் பாவம் செஞ்சார் அந்த பழத்தை சாப்பிட்டதுனால. அது கூட நல்லதாக தான் அமைஞ்சிடுச்சு நமக்கு. ஏன்னா அதனால தானே ஆண்டவர் மீட்டார் நம்மளை அப்படின்ற மாதிரி. இந்த கண்ணு தெரியாதவங்களுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா அது மாதாவை இறக்கப்பட வச்சு அவங்க கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை அந்த பார்வையற்றவங்க பெற்றாங்க. சே, எவ்வளோ அருமையாக இருந்திருக்கு இல்லையா? நினச்சி பாருங்க. அப்படி மாதா இறங்கி வந்து அவங்க கையை பிடிக்கிறப்ப என்ன உணர்வு வந்திருக்கும். கூட்டிகிட்டு போகிறப்ப விளக்குறதுக்கே முடியல. அவ்வளோ அருமையான ஒரு சம்பவம் அது. அப்போ மாதா கூட்டிகிட்டு போய் அந்த க மடாலயத்தில் கொண்டு போய் விட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நீர் ஊற்றை உண்டாக்குறாங்க. நீர் ஊற்றை உண்டாக்கி அதை எடுத்து கண்ணில் வச்சு பார்வை பெறுங்கன்னு சொல்கிறாங்க. பார்வை வருது. இன்றைக்கும் அங்கே போனால் கண்ணு தெரியாதவங்க அண்டு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாரும் போய் இன்றைக்கும் அந்த வருகின்ற நீர் ஊற்றில் கண்ணை கழுவுறாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் கண்ணை கழுவி பார்வை பெறாங்க. சரிங்களா? இது எல்லாமே நற்செய்தியில் இருக்கிறது தான் மாதா எடுத்து செய்கிறாங்க. இது அவங்க சொந்த எடுத்து எதுவுமே செய்யலை. அவங்க வந்து மாதா ஒரு நற்செய்தியின் தாய், விவிலிய தாய், பைபிள் மாதா. அவங்க அவங்க சொந்த இஷ்டத்துக்கு எதுவுமே செய்யலை. சொந்த இஷ்டத்துக்கு செஞ்சிருந்தா என்னென்ன சொல்லுவாங்க. இப்போ பைபிள்லேருந்து எடுத்து மாதா செய்கிற ஒவ்வொரு மிகப்பெரிய காட்சிகளையுமே இந்த பிரிந்து போன கிறிஸ்தவ கும்பல் பார்த்தீங்கன்னா மாதாவை இதெல்லாம் போய் இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் சும்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாதான்னாவே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது என்னதானே புரியவே மாட்டேங்குது. எல்லா பைபிளில் வர எல்லா பெண்மணிகளையும் அவங்க ரொம்ப மரியாதையாக வச்சுக்கிறாங்க. அவங்க பைபிளில் இல்லாத பேரெல்லாம் கூட தங்களுக்கு வச்சுக்கிறாங்க. எஸ்தருங்கிறாங்க, ஜூடித்துங்கிறாங்க, இதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா? அவங்க பைபிளில் அதெல்லாம் இல்லை. சில பகுதிகளெல்லாம் நீக்கப்பட்டாங்க, நீக்கிட்டாங்க அவங்களா. அதில் இருக்கிற பேரை இவங்க வச்சுக்கிறாங்க. அப்படியே வச்சு அந்த பெண்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் கடவுளுடைய தாய்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெறுப்பு, அவ்வளவு மாதா மேலே வன்மம், கோபம். அப்படி அது என்னன்னு தெரியல. அதுக்கு கடைசியாக விட எங்கே இருக்குதுன்னா ஆதியாகமம் மூணு பதினஞ்சில் இருக்குது. இந்த இந்த வெறுப்பு, இந்த பகையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் உண்டாக்கி வச்சிருக்காரு ஒரு அந்த அந்த கும்பலை. எப்படின்னா மூணு பதினஞ்சில் ஆதியாகமத்தில் உனக்கும் பெண்ணுக்கும் முன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம்னு சொல்லி வச்சிருக்காரு இல்லையா? அப்போ அந்த பகை பார்த்தீங்கன்னா அந்த கும்பல் தான். மாதாவுக்கும் அந்த அந்த கும்பலுக்கும் மாதாவுடைய பிள்ளைங்களுக்கும் அந்த பிள்ளைங்களுக்கும் பகை. அப்போ மாதானாவே அதுங்களுக்கு பிடிக்காது. அப்போ என்னதான் காட்சி கொடுத்தாலும் என்னதான் பைபிள்ல இருந்து மாதா செய்தாலும் உடனே அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறது, அது இல்லைன்றது, அது பொய் என்றது, இது தேவையில்லைன்றது. இதெல்லாம் வந்து அதை நம்ம அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நாம் அந்த மாதிரி ஆன ஆட்களுக்கு பதில் சொல்லணும், இதெல்லாம் உண்மைன்ட்டு இந்த பைபிள் வசனத்தோடு நம்ம பதில் பதில் சொல்லணும். ஆக இந்த இந்த பார்வை பெற்ற இந்த இருவரும் உலகத்திற்கு ஒரு சாட்சியாக இருக்கிறாங்க மாதாவுடைய காட்சியின் மூலம். இன்றைக்கு போனாலும் அந்த இடத்துல கான்ஸ்டன்டைன் அந்த அந்த ஊரில் இருக்கிற அந்த மடாலயம் ஹொடோஜியம்ன்ற அந்த இடத்துக்கு போனோம்னா தண்ணீர் வருது, அதை எடுத்து கண்களில் கழுவுறாங்க, பார்வை பெறுகிறார்கள். தேவ தாய் உலகத்திற்கு தேவையை அறிந்து உதவி செய்கின்ற அன்னையாக மாதாவாக இருக்கின்றார்கள். அந்த மாதாவை பற்றிய செய்திகளை எல்லாருக்கும் பரப்புவோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். தேவனையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.